WAQF திருத்த சட்டம் குறித்த வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கின்ற இடைக்கால தீர்ப்பு பாதகமான பல திருத்தங்களை அங்கீகரிக்கும் தவறான தீர்ப்பாக அமைந்துள்ளது. இந்த தீர்ப்பு முழுமையான திருப்தியை அளிக்கும் வகையில் அமையவில்லை. உச்சநீதிமன்ற தீர்ப்பில் WAQF திருத்த சட்டத்தின் சில பிரிவுகளை அது நிறுத்தி வைத்திருப்பினும் அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை விதிகளை மீறும் பல பிரிவுகளுக்கு இடைக்கால தடை செய்யப்படாதது பெரும் ஏமாற்றத்தை அளிக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறை அல்லது சீக்கியர்களின் குருதுவாரா நிர்வாகத்தில் அம்மதத்தை சாராதவர்கள் உறுப்பினர்களாக ஆக முடியாது. இதே நிலையில் WAQF வாரியத்தில் மட்டும் முஸ்லிம் அல்லாத உறுப்பினர்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று தீர்ப்பளித்திருப்பது பாரபட்சமானது. மாநில அரசுக்கு விருப்பமான முஸ்லிம்கள் மட்டுமே WAQF செய்ய இயலும் என்பது ஆபத்தானது. WAQF செய்வதற்கு ஒருவர் குறைந்தது ஐந்து ஆண்டுகள் இஸ்லாத்தை பின்பற்றி கொண்டிருக்கிறார் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்ற திருத்த விதியை உச்சநீதிமன்றம் தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளதை வரவேற்கிறோம். ஆனால் இத்துடன் நிற்காமல் WAQF செய்ய தகுதியுள்ள இஸ்லாத்தை பின்பற்றும் முஸ்லிம் யார் என்பது பற்றிய விதிகளை மாநில அரசுகள் வகுக்கும் வரை அந்த தடை நீடிக்கும் என்று தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மாநில அரசுகளுக்கு இஸ்லாத்தை பின்பற்றும் முஸ்லிம் என்பவர் யார் என்பதை வரையறை செய்யும் உரிமையை அளிப்பதின் மூலம் மாநில அரசுகளுக்கு விருப்பமான முஸ்லிம்கள் மட்டுமே WAQF செய்ய இயலும் என்ற ஆபத்து இந்த தீர்ப்பினால் ஏற்பட்டுள்ளது. WAQF சொத்துகள் குறித்த சர்ச்சை எழுந்து அது நீதிமன்றத்தில் வழக்காக இருக்கும்போது இறுதி தீர்ப்பு வரும் வரை பறிமுதல் செய்யவோ அல்லது அதிகாரப்பூர்வ பதிவுகளில் மாற்றவோ முடியாது என்ற உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை வரவேற்கிறோம். அரசு அதிகாரிகளின் அறிக்கையை அடிப்படையாக கொண்டு WAQF சொத்து உரிமையை நிரூபிக்க வேண்டும் என கூறிய பிரிவை நீதிமன்றம் தடை செய்துள்ளதையும் வரவேற்கிறோம். பயன்பாட்டின் வழியே வந்த WAQF WAQF பை யூசர் குறித்து உச்ச நீதிமன்றத்தின் இடைக்கால தீர்ப்பு மிகுந்த அச்சத்துக்குரியதாக அமைந்துள்ளது. உச்ச நீதிமன்றத்தின் கருத்தின் காரணமாக பல நூறாண்டு காலமாக பயன்படுத்தப்பட்டு வரும் பள்ளிவாசல்கள், அடக்க தலங்களுக்கு பெரும் ஆபத்து ஏற்பட்டுள்ளது. இடைக்கால தீர்ப்பில் திருத்த சட்டத்தின் நூத்தி ஏழு மற்றும் நூத்தி எட்டாவது பிரிவு குறித்து குறிப்பிடப்படாதது இறுதி தீர்ப்பு வரும் வரை சில முஸ்லிம் விரோத மாநில அரசுகள் WAQF சொத்துக்களை கபலீகரம் செய்ய உதவிடும் என்று அஞ்சுகிறோம்.
வக்ஃபு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும். வக்ஃபு சொத்துக்களை பலவீனப்படுத்தி அபகரிக்க செய்யப்பட்ட சதி திட்டமாகவே இந்த வக்ஃபு திருத்த சட்டம் அமைந்திருக்கிறது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வக்ஃபு திருத்த சட்டத்தை முழுமையாக ரத்து செய்து வக்ஃபு சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூனை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓர வஞ்சனையுடன் ஒன்றிய அரசு கொண்டு வந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்திருந்த திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், சமாஜ்வாதி உள்ளிட்ட கட்சிகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நவம்பர் மாதத்தில் நடைபெறும் இவ்வழக்கின் இறுதி விசாரணையின் போது தோழமை கட்சிகளின் வழக்கறிஞர்கள் இடைக்கால உத்தரவில் உள்ள சிக்கல்களை நிவர்த்தி செய்து அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான வக்ஃபு திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முழுமையாக ரத்து செய்யும் வகையில் சட்ட போராட்டங்களை நடத்த வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.